1 லட்சம் பேருக்கு நம்ம அந்த சர்வே எடுத்தோம் அதிமுக தொண்டர்கள்ட்ட.
சரிங்க.
அதுல 50% பேர் எந்த முடிவும் எடுக்கல, இருந்தது தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ. சரி.
சசிகலா, தினகரன், பிஜேபி இது பாத்தீங்கன்னா ஒரு 5% பேர் இருக்காங்க.
ஆ.
ஓபிஎஸ் கிட்ட 5% பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கூட 25% பேர் இருக்காங்க. நம்ம கூட 15% பேர் இருக்கிறாங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் இதுதான் சரியான பாதை அப்படின்னு நம்மள ஆதரிக்கிறவங்க 15% பேர் இருக்காங்க. இப்ப அந்த 50% பேர் எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்காதவங்க, அவங்களால எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்க முடியல. எடப்பாடி பழனிசாமியோட அதிகபட்ச தாக்கம்ங்கிறது அந்த 25% தான்.
ம்.
அந்த 50% நம்ம கூட வருவாங்க. ஏன்னா நம்மள தவிர மிச்சம் எல்லாருமே ஒரு பொசிஷன் எடுத்து முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சவங்க தான் ஏதோ ஒரு காலகட்டத்தில்.
ஆ, சரிங்க. சரிங்க. ஆ, ஆ.
அல்லது ஓபிஎஸ், சசிகலா, நம்ம இதெல்லாம் இணைஞ்சு ஒரு அணியாக உருவாக்குனாலும் உங்களுக்கு அந்த 50% நம்ம பக்கம் வந்துடும்.
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அது வலிமையா இருக்கும்.
நான் ஓபிஎஸ்